வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூரில் சுயம்பு கோட்டை மாரியம்மன் திருக்கோவில் இரண்டாம் ஆண்டு வருஷாபிஷேகம். கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற எம்பி கோபிநாத் குடும்பத்தினருடன் பங்கேற்று வழிபாடு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற சுயம்பு ஸ்ரீ கோட்டை மாரியம்மன் திருக்கோவிலில் இரண்டாவது ஆண்டு வருடாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. நேற்று மாலை முதல் சிறப்பு யாக பூஜைகள் மற்றும் ஆயிரத்தி எட்டு சங்கு ஸ்பந்தன பூஜைகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து இன்று காலை புனித நீர் அடங்கிய கலசம் யாகசாலையில் வைத்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. பின்னர் புனித நீர் அடங்கிய கலசத்தை சிவசாஸ்திரியார்கள் தலையில் சுமந்தவாறு வேத மந்திரங்கள் முழங்க திருக்கோவிலை சுற்றி வந்து மூலவர் கோட்டை மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் கிருஷ்ணகிரி எம்பி கே கோபிநாத் மற்றும் அவரது குடும்பத்தினருடன் பங்கேற்று அம்மனை தரிசனம் செய்து வழிபட்டனர். பின்னர் மலர் அலங்காரத்தில் காட்சியளித்த அம்மனுக்கு சிறப்பு தீபாராதனைகளை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு சிறப்பான அன்னதானம் நடைபெற்றது. இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்து வழிபட்டனர். ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
வடிவீந்த பகிர்வது மகாகணபதி பிரதிகி ஹம்சத்வனிராகமவதாரயாமி.